மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் போகையிலே.
இந்த பாடல்களின் வரிகளை கேட்டுவிட்டு இது யார் எழுதிய பாடல்கள் என்று வியந்து போனார்கள் அப்பாடல்கள் வெளிவந்த பொழுது. யார் அந்த பாடலாசிரியர்? அவர் எழுதிய இன்னும் இரண்டு பாடல்களை கேட்போம்.
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போதே ஓ மதுபாலா இதுதான்.
நேயர்களே, அவர் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடிகிறதா? இல்லை என்றால் மற்றொரு பாடல், அவர் எழுதிய மிகவும் பிரபலமான பாடலை கேளுங்கள், நீங்கள் எளிதில் கண்டுபிடித்து விடலாம்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
வைகாசி பொறந்தாச்சி என்கின்ற திரைப்படத்திற்காக எழுதப்பட்ட பாடல் தான் சற்று முன் நீங்கள் கேட்ட அந்த பாடல். இசை அமைப்பாளர் தேவாவின் மெட்டிற்காக இந்த பாடலை எழுதி, இந்த பாடல் மட்டுமல்ல, அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் எழுதி மிகவும் பிரபலமானார் அந்த பாடலாசிரியர்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு.
1990களில் தான் இவர் புகழடைந்தார் என்றாலும் கூட 1970களிலேயே இவர் பாடல் எழுத வந்துவிட்டார். இவர் முதல் முதலில் எழுதிய பாடல் எது தெரியுமா?
கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா,
திருப்பத்தூரான் என்கின்ற பெயரில் தான் முதன் முதலில் இந்த பாடலை எழுதினாராம். இந்த பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் புகழ்பெற்றது. எல்.ஆர். ஈஸ்வரி பாடிய பக்தி பாடல் அது.
உன் கடை கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா.
சினிமா வட்டாரத்தில் விசாரித்த வகையில் இவருடைய இயற்பெயர் ராசு என அறியப்படுகிறது. முதன் முதலில் இந்த பாடலை எழுதும் பொழுது கூட திருப்பத்தூர் ராசு என்ற பெயரில் தான் வாய்ப்பு தேடி குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களிடம் சென்றிருக்கின்றார். அவர்தான் அந்த பாடலை எழுதுவதற்கு முதல் வாய்ப்பை இவருக்கு தந்திருக்கின்றார்.
அருள் மாரியம்மா அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே.
பழம்பெரும் இசைக்கலைஞர்கள் கூறும் ஒரு கருத்து என்னவென்றால், திருப்பத்தூர் ராசு அவர்கள் மிகச்சிறந்த கவிஞராம். மிகவும் கஷ்டமான சந்தங்கள் கொடுத்தால் கூட மிகவும் எளிதாக எழுதிவிடுவாராம் இந்த கவிஞர் திருப்பத்தூர் ராசு என்பவர். கவிஞர் கண்ணதாசன், வாலி போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கு மத்தியிலேயே இவரும் மிகச்சிறந்த கவிஞராகத்தான் வலம் வந்திருக்கின்றார். இருந்தாலும் வாய்ப்புகள் இவருக்கு நிறைய கிடைக்கவில்லை என்று கூறுகிறார்கள்.
சின்ன நாக்கு சிமிழி மூக்கு ஆராரோ.
இப்பொழுது நாம் கேட்கும் அந்த பாடல் ஓடி விளையாடு தாத்தா என்கின்ற திரைப்படத்தில் இளையராஜாவின் இசையில் டி.எம். சௌந்தரராஜன் பாடிய பாடல். இந்த பாடலை எழுதியது திருப்பத்தூரான். திருப்பத்தூர் ராசு என்பவரை திருப்பத்தூரான் என்று பெயர் மாற்றியது இளையராஜா என்று கூறுகிறார்கள்.
மின்மினியாம் கண்ணு ரெண்டும் தாலேலோ.
இந்த பாடல் வெளிவரும் வரை பக்தி பாடல்கள் மட்டுமே எழுதி கொண்டிருந்த திருப்பத்தூர் ராசு அவர்களுக்கு சினிமா வாய்ப்பு, பாடல்களை எழுதும் வாய்ப்பை தந்தது இளையராஜா தான் என்பது ஒரு முக்கியமான செய்தி.
இளமையிலே நான் நினைச்ச ஆசை.
இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது ஒரு சுவையான சங்கதி நடந்ததாக கூறுகிறார்கள். அது என்னவென்றால், பாடலை பாடி முடித்துவிட்டு டி.எம். சௌந்தரராஜன் கூறிய ஒரு வார்த்தை, மிகவும் அற்புதமாக எழுதியிருக்கின்றார் வாலி இந்த பாடலை என்று கூறினாராம். இந்த பாடலை எழுதியது ஒரு புது கவிஞர் திருப்பத்தூரான் என்பவர் தான் இந்த பாடலை எழுதினார் என்று இளையராஜா டி.எம். சௌந்தரராஜனிடம் கூறும் பொழுது டி.எம். சௌந்தரராஜன் நம்பவே இல்லையா. கூப்பிடுங்கள் அவரை பார்ப்போம் என்றாராம் டி.எம். சௌந்தரராஜன். பாடலாசிரியரை நேரில் பார்த்த டி.எம். சௌந்தரராஜன் வியந்து போனாராம். அட, நம்ம ராசுவா, ராசுவின் பாடலா இது என்று புகழ்ந்து தள்ளினாராம் திருப்பத்தூரானை டி.எம். சௌந்தரராஜன். டி.எம். சௌந்தரராஜன் அவர்களுக்கு திருப்பத்தூரான் பாடலாசிரியர் ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது. திருப்பத்தூர் ராசு என்கின்ற பெயரில் பல பக்தி பாடல்களை டி.எம். சௌந்தரராஜனுக்காக எழுதி கொடுத்திருக்கின்றார்.
கிடைச்ச போது நரைச்சு போச்சு மீசே.
பாடலாசிரியர் திருப்பத்தூரான் அவர்களை இளையராஜா அதிகம் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று இசை வட்டாரம் கூறுகிறது. காரணம், இளையராஜா அவருக்கென்று ஒரு வட்டம் வைத்திருந்தார். கவிஞர் கண்ணதாசன், வாலி அல்லது தன்னுடைய சகோதரர் கங்கை அமரன். இருப்பினும் திருப்பத்தூரான் அவர்கள் நிறைய வாய்ப்பு தேடி இளையராஜாவிடம் கேட்டு பார்த்தும் அவர் வாய்ப்பு தரவில்லை என்றெல்லாம் கூறப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. மிகவும் கஷ்டமான காலகட்டம் திருப்பத்தூரான் அவர்களுக்கு. ஊருக்கு போய்விடலாமா என்றெல்லாம் நினைத்திருக்கின்றார். அந்த சமயத்தில் தான் தேவாவின் கண்ணில் அகப்பட்டிருக்கின்றார். அதற்கு காரணம் கே. பிரபாகரன் என்கின்ற ஒரு பட தயாரிப்பாளர். அவர் தயாரித்த வைகாசி பொறந்தாச்சு என்கின்ற படத்திற்கு அனைத்து பாடல்களையும் பாடல் எழுத ஒப்பந்தம் செய்யப்படுகின்றார் திருப்பத்தூரான். வைகாசி பொறந்தாச்சு என்கின்ற வார்த்தை யாருக்கு பொருந்தியதோ பொருந்தவில்லையோ, திருப்பத்தூரான் அவர்களுக்கு மிகவும் பொருந்தியது. பொன்னான காலம் இந்த திரைப்படத்திலிருந்து அவருக்கு உதயமானது. இவருடைய பெயர் மாற்றப்பட்டது என கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்திலிருந்து தான் திருப்பத்தூரான் அவர்களுக்கு காளிதாசன், கவிஞர் காளிதாசன் என்று பெயர் மாற்றினார்கள் என்று சினிமா வட்டாரம் கூறுகிறது.
அட தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
இந்த பாடல்தான் கவிஞர் காளிதாசன் எழுதிய, அதாவது திருப்பத்தூரான் என்பவர் காளிதாசன் என்கின்ற பெயரில் எழுதிய முதல் பாடல், அதுவும் தேவாவிற்காக எழுதிய முதல் பாடல் என்று கூறுகிறார்கள்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
இந்த பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியம் தான் பாடினார். மிக பிரம்மாண்டமாக அமைந்து போனது அந்த பாடல். அந்த பாடலை விட மனோவும் சித்ராவும் பாடிய மற்றொரு பாடல் இதே திரைப்படத்தில் மிகப்பெரிய ஹிட் கொடுத்த பாடல் அந்த பாடல் என்று சொல்லலாம். ஆமாம், அது எந்த பாடல் தெரியுமா?
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன?
இந்த பாடலின் வரிகளை கேட்டுவிட்டு தமிழ் திரையுலகமே சற்று திரும்பி பார்த்தது என்று சொன்னால் அது மிக அல்ல நேயர்களே. ஆமாம், எல்லோரும் வாலி என்றார்கள் இந்த பாடலை எழுதியது. பிறகுத்தான் தெரிந்தது கவிஞர் காளிதாசன் என்ற புதிய பெயரில் எழுதிய ஒரு பழைய கவிஞர் திருப்பத்தூரான் என்று அனைவருக்கும் தெரிய ஆரம்பித்தது.
சாமத்து காத்து அடிச்சது, சாமந்தி பூவும் வெடிச்சது.
பாடகர் மனோவிற்கு மிகப்பெரிய பெயரை தேடி தந்தது இந்த பாடல் என்று கூறுகிறார்கள் சினிமா வட்டாரத்தினர். ஏன் KS சித்ராவிற்கும் தான். சித்ராவுக்கு பிடித்த பாடல்களில் இதுவும் ஒன்று என்று கூறுகிறார்கள்.
ஆனந்த வாசம் மணக்குது, ஆசையில் மனசு கணக்கு.
எல்லாவற்றிற்கும் மேலாக தேவாவின் இசை டியூன் மெய் சிலிர்க்க வைத்தது என்று கூறலாம். தொலைக்காட்சி தொடர்களுக்கு மட்டுமே மெட்டு போட்டுக் கொண்டிருந்த தேவா தன்னுடைய முழு திறமையும் காட்டி தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பாக அமைந்த முதல் திரைப்படம் தேவாவிற்கு இதுதான் என்று சொல்லலாம்.
இளவட்டம் கொடிகட்டும் இது நல்ல நேரம்.
மற்றொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், தேவா காளிதாசன் இருவரும் இதற்கு முன்பு நிறைய படங்களில் பணியாற்றி இருந்தாலும் கூட வைகாசி பிறந்தாச்சு என்கின்ற இந்த திரைப்படம் தான் இருவரையும் திரையுலகிற்கு அறிமுகப்படுத்தியது என்று கூறுகிறார்கள்.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி.
அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் அந்த திரைப்படத்தின் வெற்றி விழாவின் போது இசையமைப்பாளர் தேவாவிடம் ஒரு பேட்டி, ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவில் திருப்பத்தூரான், அதாவது காளிதாசனை பற்றி மிகவும் உயர்வாக கூறினார் தேவா. நான் மெட்டை சொன்னவுடன் வார்த்தைகள் தெரித்து விழும் காளிதாசனிடமிருந்து என்று அவரை உயர்வாக கூறியிருக்கின்றார் தேவா. வைதேகி கல்யாணம் என்ற ஒரு திரைப்படம் 1991 வெளிவருகின்றது. அந்த திரைப்படத்திலும் அனைத்து பாடல்களையும் காளிதாசன் தான் எழுதியிருந்தார். குறிப்பிட்டு சொல்லும்படியான பாடல்கள் அது இல்லை என்றாலும் கூட மலேசியா வாசுதேவன் பாடிய ஒரு பாடல், KS சித்ராவுடன் இணைந்து பாடிய பாடல், அந்த பாடல் ஒரு சூப்பர் ஹிட் அடித்தது. இந்த திரைப்படத்திற்கு பாடல் பதிவு செய்யப்படும் பொழுது ஒரு வித்தியாசம் நிகழ்ந்திருக்கின்றது. காளிதாசன் எழுத தேவா இசையமைத்து கங்கை அமரன் ஒரு பாடலை பாடியிருக்கின்றார் இந்த திரைப்படத்தில். அதே பாடலை SP Balasubramaniam பாடியிருந்தாலும் கூட வெள்ளித்திரையில் கங்கை அமரன் பாடிய பாடல் தான் வெளிவந்தது என்பது ஒரு செய்தி. 90களில் வலம் வந்த ஒரு இசைக்கலைஞர், சற்றேறக்குறைய அனைத்து இசையமைப்பாளர்களுக்கும் வாத்தியங்கள் வாசித்த அந்த கலைஞர் கூறிய ஒரு வார்த்தை, கவிஞர் காளிதாசனும் பிறைசூடன் போலத்தான், யாரிடமும் சென்று வாய்ப்பு கேட்பதற்கு சற்று கூச்சப்படுவார், அதனாலேயே நிறைய ஒரு வாய்ப்புகளையும் இழந்தார் என்று கூட சொல்லலாம்.
தன்னுடைய அனுபவத்தில் தான் கண்ட உண்மை அது என்கின்றார் அவர். திறமை இருந்தாலும் கூட அதிர்ஷ்டம் என்கின்ற பெயரில் ஏதோ ஒன்று வேண்டும். அது எந்த துறையாக இருந்தாலும் வாய்ப்பு தானாக மட்டும் நிச்சயமாக வந்துவிடாது. நிறைய திறமைசாலிகள் மங்கி போவதற்கு இது ஒரு முக்கிய காரணம் என்றார் அவர். கவிஞர் காளிதாசன் 1975களிலேயே அவர் சினிமா துறைக்கு வந்துவிட்டாலும் 90களில் தான் நிறைய நபர்களுக்கு, நிறைய இசைக்கலைஞர்களுக்கும் கூட அவர் வெளியே தெரிய ஆரம்பித்தார். தாலாட்டு என்கின்ற திரைப்படத்தில் தான் தன்னுடைய முதல் பதிவை ஆரம்பித்தார் கவிஞர் காளிதாசன். அந்த திரைப்படத்திற்கும் இளையராஜா தான் இசை. அதன் பிறகு ஓடி விளையாடு தாத்தா என்கின்ற பாடல் மிகவும் புகழ்பெற்றது. அந்த பாடலை நாம் கேட்டோம். ஏனோ தெரியவில்லை, அந்த திரைப்படத்திற்கு பிறகு இளையராஜா கவிஞர் காளிதாசனை ஏதோ நிறைய பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இவரை அதிகமாக பயன்படுத்திக் கொண்டது இசையமைப்பாளர் தேவா தான். ஒரு 40 திரைப்படங்களுக்கு தேவாவுடன் இணைந்து பணியாற்றி இருக்கின்றார். கூச்ச சுவாபம் உள்ளவராம் கவிஞர் காளிதாசன். தன்னுடைய திறமைக்கு தானாக விலை வந்தால் சரி என்றவராம். நிறைய தயாரிப்பாளர்களுக்கு இலவசமாகவே பாடல்கள் எழுதி கொடுத்திருக்கின்றாராம் கவிஞர் காளிதாசன். நம்ம ஊரு பூவாத்தா என்கின்ற ஒரு திரைப்படத்திற்கு பாடல்களுடன் வசனமும் எழுதியிருக்கின்றார். அந்த திரைப்படத்தில் அனைத்து பாடல்களையும் அவர் தான் எழுதினாராம். வைகாசி பிறந்தாச்சு, வைதேகி கல்யாணம் ஆகிய அந்த 2 படங்களுக்கு பிறகு இசை அமைப்பாளர் தேவா மிக பிரபலமாகிவிட்டார். என்னுடைய இசை என்றால் கவிஞர் காளிதாசனை வைத்து அனைத்து பாடல்களும் எழுதிக் கொள்கின்றேன் என்று தேவா சொன்னாலும் கூட சில தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். ஆனால் அருணாச்சலம் என்கின்ற திரைப்படத்திற்கு தேவா இசையமைக்கும் பொழுது காளிதாசன் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கின்றார்.
தலைமகளி கலங்காதே தலை.
இந்த வரிகளை எழுதியது கவிஞர் காளிதாசன் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாடலாசிரியரை தனியாக அழைத்து அவரை பாராட்டியதாகவும் கூறினார்கள். அந்த திரைப்படத்திற்கே முத்தாய்ப்பானது அந்த வரிகள்.
தங்கை விழி நீர் கொண்டால் அண்ணன்.
நான் முன்பே சொன்னது போல தேவாவே நினைத்தாலும் கூட கவிஞர் காளிதாசனை வைத்து தொடர்ந்து பாடல்கள் எழுதி அவர் இசையமைக்க முடியவில்லை. மற்றொன்றையும் சொல்கின்றார்கள், ஒருவர் ஒரு பாடல் எழுதினாலும் சரி, இசை அமைத்தாலும் சரி, அந்த படம் ஹிட் ஆவதை பொறுத்துத்தான் அந்த கலைஞனுக்கு மிகப்பெரிய பெயர் தேடி வரும் இந்த சினிமா துறையால் என்பது ஒரு நியதி. அப்படி பார்க்கும் பொழுது கவிஞர் காளிதாசன் எழுதிய நிறைய திரைப்படங்கள், ஓரிரு திரைப்படங்களை தவிர நிறைய படங்கள் மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கவில்லை.
இந்த மிகச்சிறந்த கலைஞர் தொடர்ந்து பாடல் எழுத முடியாமல் போனதற்கு அதுவே ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள் சினிமா வட்டாரத்தினர். கவிஞர் காளிதாசன் அவர்கள் பிறந்தது திருப்பத்தூராக இருந்தாலும் அவர் வளர்ந்ததெல்லாம் தஞ்சாவூரில் தான் என்று கூறுகிறார்கள். நிறைய தகவல்கள் இவரை பற்றி கிடைக்கவில்லை என்றாலும் இவருடைய மனைவியின் பெயர் புவனேஸ்வரி. இவருக்கு ஒரு மகன், அவருடைய பெயர் பாலசுப்ரமணியம். காளிதாசன் அவர்களுடைய மகன் பாலசுப்ரமணியம் அவர்களை பற்றி நிறைய தகவல்கள் நமக்கு கிடைக்கவில்லை. உங்களுக்கு தெரிந்திருந்தால் இங்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடலாம். அவர் ஒருவேளை கவிஞராக இருந்து சினிமா வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தால் இந்த வீடியோவை சினிமா பிரபலங்கள் காணும் பட்சத்தில் அவரை பற்றின தகவல்கள் அவர்களுக்கு சென்று சேரும். ஒருவேளை பாலசுப்ரமணியம் அவர்களே, அதாவது கவிஞர் காளிதாசன் அவர்களின் மகன் பாலசுப்ரமணியமே இந்த வீடியோவை பார்த்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் அவரை பற்றின விவரங்களை குறிப்பிட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நிறைய பக்தி பாடல்கள் எழுதிய மிகப்பெரிய ஒரு கவிஞனின் குடும்பம் எத்தகையது, எப்படி இருக்கின்றது என்பதை நேயர்களும் சரி, சினிமா வட்டாரத்தினரும் சரி அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இது. கவிஞர் காளிதாசன் அவர்களுடைய இறுதி காலம் தஞ்சையில் தான் கழிந்திருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். மே 29, 2016 அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தார் என்பதுதான் ஒரு துக்ககரமான செய்தி. நன்றி நேயர்களே. மற்றொரு தருணத்தில் மற்றொரு பிரபலத்தை பற்றி மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.